அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி உலகம் வந்து உலக போரை நோக்கி போய்கிட்டு இருக்கு. உலகத்தில் வந்து ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வருமோ, அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் போர் வருமோ, இல்லை அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வருமோ, அடுத்து வந்து இந்த உக்ரைன் போரை வச்சு உலக போர் வருமா, அல்லது இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை வச்சு உலக போர் வருமா, அல்லது இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் வருமா, இது மாதிரியெல்லாம் வந்து உலகம் பல மாதிரியான வியூகத்தில் உலகப்போரை எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாமே வந்து உலகப்போர் எப்போ வருங்கிறது மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய அளவில் அது விருப்பம் இல்லை, வேதனைக்குரிய விஷயம் எல்லாம் தெரிஞ்சாலும் இப்படி ஒன்று நடக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்குது இந்த உலகத்தில். அப்போ அது மாதிரியான காலகட்டத்தில் இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அணு ஆயுதம் இந்த உலகத்தில் வந்து ஒரு எட்டு நாட்டுக்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் பத்து நாட்டுக்கு மேலே கூட இருக்கும் அப்படிங்கிறது ஆலோசகர்களுடைய அந்த அரசியல் விமர்சகர்களுடைய கணிப்பு, இந்த உலகியல் ஆய்வாளர்களுடைய கணிப்பு. இப்போ அதிகாரப்பூர்வமாக ஒரு எட்டு நாட்டுக்கிட்ட வந்து அந்த அணு ஆயுதம் இருக்குது. இந்த அணு ஆயுதம் வந்து ரொம்ப வந்து ஆபத்தானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதை விட அதை எதிர்த்து ஃபேஸ் பண்ணக்கூடிய, அதாவது அணு ஆயுதத்தை எதிர்த்து இல்லை, அணு ஆயுதம் எதை எந்த ஒரு ஏவுகணை மூலமாகவோ அல்லது வந்து விமானங்கள் மூலமாகவோ அல்லது ட்ரோன் மூலமாகவோ அணு ஆயுதங்களை ஒரு நாட்டுக்குள்ளே அனுப்பும்போது அந்த நாட்டுக்குள்ளே அந்த எந்த விதமாக எந்த வழியிலையும் வந்து அது உள்ளே வந்துடாமல் தடுக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லா நாடுகளும் கண்டுபிடிக்கிற முழு வீச்சில் கண்டுபிடிக்கிற அந்த செயல்பாட்டில் முழு வீச்சில் இறங்கியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா வந்து உலக அளவில் வந்து இதுக்கான ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது நிறையா. இதுக்கு அணுகுண்டை செயலிழக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ ஒரு புதுவிதமான ஆயுதத்தை வந்து இஸ்ரேல் அறிமுகப்படுத்தியிருக்கு. அதாவது இஸ்ரேல் வந்து கடந்த பத்து வருஷமாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருந்தாங்க. லேசர் ஆயுதம் அது. இந்த லேசர் ஆயுதம் வந்து இஸ்ரேலில் மட்டும் இல்லை, சீனாவில், அமெரிக்காவில், ரஷ்யாவில், இந்தியாவில் கூட லேசர் ஆயுதம்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு முழுமையான பயன்பாட்டுக்கு உரியதாக இல்லை. ஆனால் இஸ்ரேல் வந்து பத்து வருஷமாக லேசர் லேசர் ஆயுதத்துக்காக மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறையா வந்து அதுக்கு முதலீடெல்லாம் பண்ணி விஞ்ஞான அவர்களுடைய திறமையான திறமை வாய்ந்த ஆராய்ச்சியாளர்களை வச்சு அதை வந்து தயார் பண்ணிட்டாங்க. இப்போ தயார் பண்ணி இராணுவத்துக்கு ஒப்படைச்சிட்டாங்க. அதை தயாரிப்பு இவ்வளோ நாள் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்கிறது தெரியும். இப்போ இராணுவத்துக்கு ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ இராணுவத்துக்கு ஒப்படைச்ச பிறகு இது வந்து இராணுவ பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இப்போ இவ்வளோ நாள் இஸ்ரேலோட சண்டை போட்ட நாடுகள் இவ்வளோ நாள் இருந்த போர் யுத்திகளை கடைபிடிச்சி இஸ்ரேலுக்குள்ளே உள்ள எல்லாம் ஏவுகணையெல்லாம் இப்போ ஈரான் அனுப்புனதை பார்த்தோம். ஈரானுடைய ஏவுகணை தடுக்க முடியாமல் நிறைய ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலுக்குள்ளே விழுந்துச்சு. அந்த அயன் டோம்ங்கிற அந்த அமைப்பு கூட வந்து வேலை சரியாக செய்யலை. இப்போ வந்து இந்த அயன் பீம் அப்படிங்கிற ஒரு இதுதான் ஒரு போர் முறை, அதாவது அந்த அந்த தடுப்பு முறை, அதாவது வான் பாதுகாப்பு மற்றும் வான் பாதுகாப்பு மட்டும் கிடையாது, அதை பயன்படுத்தி வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கும் அந்த பக்கம் உள்ள போர் வீரர்கள் கூட போர் வீரர்கள் தரை தரை வழியாக வரக்கூடியவர்களை கூட வந்து பஸ்பமாக்கிடலாம் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் வந்து அந்த ஆய்வாளர்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கிலாண்டெல்லாம் வந்து எல்லா மீடியாவிலையும் வந்து இஸ்ரேலுடைய அந்த லேசர் ஆயுதம் வந்து கடுமையான ஒரு உலகமே எதிர்பார்க்காத ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது மாதிரியான பேச்செல்லாம் வந்து அந்த ஆங்கில மீடியாக்களில் வர ஆரம்பிச்சிட்டு. ஆனால் என்னமோ நம்ம தமிழ் மீடியாலாம் அதை பெருசாக சொல்லலை ஒன்றும். அப்போது என்ன மாதிரியான ஆயுதம் அது அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் லேசாக சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அவங்க அந்த மீடியாலாம் சொல்கிறது, அந்த ஆங்கில மீடியாலாம் சொல்கிறத வச்சு பார்த்தோம்னா அது எப்படின்னு சொன்னால், இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த அயன்டோம், இஸ்ரோ இஸ்ரேலுடைய அயன்டோம் இருக்குல்ல, இந்த அயன்டோம்ங்கிறது வந்து என்னென்னா எல்லாமே வந்து தடுப்பு ஆயுதம், அதாவது வந்து ஏவுகணைகள் மூலமாகவே தடுக்கிறது தான். இப்போ அது ரெண்டு மூணு ச அதாவது ரொம்ப உயரத்தில் வர்றதை தடுக்கிறது, அடுத்து அதுக்கு அடுத்த ஒரு இடைப்பட்ட தூரத்தில் வர்றதை தடுக்கிறது, ரொம்ப கீழே வர்றதை தடுக்கிறது, இது மாதிரியெல்லாம் அவங்க வந்து ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. இதெல்லாம் உலகம் ஃபுல்லாகவே அந்த செட்டப்பு நிறையா நாடுகள்கிட்ட இருக்குது, இது மாதிரியான செட்டப். ஆனால் இந்த லேசர் கதிர்வீச்சு மூலமாக வந்து தடுக்கக்கூடியதுங்கிறது வேறு, அது வேறு. அதில் நிறையா ஏவுகணைகள் வந்து அல்லது வந்து ட்ரோன்களோ அல்லது விமானங்களோ தப்பி ஒரு ஆயிரம் ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஒரு ஐநூறு தடுக்கலாம், அறநூறு தடுக்கலாம், ஒரு பத்து இருபது சதவீதம் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு அதில் இருக்குது. ஆனால் இது அப்படி கிடையாது. இந்த லேசர் முறைங்கிறது அப்படி கிடையாது. லேசர் முறைங்கிறது அதாவது கடுமையான கதிர்வீச்சை கொடுத்து அதை வரக்கூடிய விமானமோ அல்லது எந்த உலோகப் பொருளால் ஆனதாக இருந்தாலும் அதை உடனே பஸ்பமாக்கிடும், அது உடனே பஸ்பமாயிரும். அதில் என்ன வெடிகுண்டுகள் அணுகுண்டே வந்தால் கூட வந்து அது வானிலேயே வந்து அது வெடித்து சிதறிடும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க எல்லாம். இப்போ அதோடைய அதோடைய அந்த அயன்பீம் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்திருக்க அந்த செ செட்டப் இருக்குல்ல, அது வந்து வான் பாதுகாப்பு செட்டப் மட்டும் கிடையாது, அயன்ட்ரோம் மாதிரி கிடையாது அது. அது வந்து எந்த ஒரு கப்பல் வந்து வந்துக்கிட்டு இருக்குது நான் கடலில் அப்படின்னு சொன்னால் ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டே அந்த கப்பலை வந்து பஸ்பமாக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அது இது வந்து உலகத்திலேயே வந்து இப்போ இப்போ ஒரு போர் முறையில் எந்த போர் யுத்தியையும் வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு போர், அதாவது போர் ஆயுதம் இது. இது வந்து கடுமையான ஒரு, அதாவது வந்து உலகமே எதிர்பார்க்காத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இதை நம்ம அந்த செய்தியை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு அக்ரிமெண்ட், அடுத்த வீடியோ ஒன்று போடுவோம் அதுக்கு, அதில் பார்ப்போம். அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்க என்னென்னா இரண்டு நாடும் வந்து பாதுகாப்பு அக்ரிமெண்ட்டு போட்டாங்க. அந்த ஒப்பந்தம், பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டு ஒரு நாட்டை பொறுத்தெடுத்தா வந்து ரெண்டு நாடை சேர்ந்து அதை சந்திக்கணும் அப்படிங்கிறது மாதிரி. இப்போ அது மாதிரி வந்து அது வந்து இந்தியாவுக்கு ஒரு எதிர்ப்பான ஒரு நகர்வாக வந்து பார்க்கப்பட்டது, அதாவது பாகிஸ்தானுக்கு. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது பாகிஸ்தானில் அணு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு அச்சத்துக்குரிய விஷயமா, இந்தியாவுக்குமே அது பெரிய அச்சம் அப்படிங்கிறது தான் உலக அளவில் பேசப்படுது. பாகிஸ்தானும் அதை வச்சு தான் நம்மளை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு நம்ம பணியலை அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் அதே நேரம் அந்த பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள் நம்ம நாட்டுக்குள்ளே எதுவுமே அதை பிரவேசிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கூட உருவாகக்கூடிய வாய்ப்பை வந்து இஸ்ரேல் இப்போ கொடுத்துருக்கு நமக்கு. எப்படின்னு சொன்னால், இந்த லேசர், அந்த அயன்பீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லேசர் ஆயுதம் வந்து நட்பு நாடுகளுக்கு விற்பனைக்கு விற்பனை செய்வோம், அதாவது நட்பு நாடுகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கு இஸ்ரேல். இப்போ நட்பு நாடுன்னா இந்தியா வந்து உலகத்திலேயே அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இஸ்ரேலோட ரொம்ப நட்பாக இருக்க நாடு வந்து இந்தியா தான். அந்த ஏன்னா நமக்கு வந்து அவங்களோட அந்த அந்த அதாவது ஒரு அதாவது உலக அளவில் உள்ள தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பான செயல்பாடுகளில் இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரே மாதிரியான பாதையை கடைபிடிக்கிறது, ஒரே மாதிரியான அச்சுறுத்தல் ரெண்டு நாட்டுக்கும் இருக்குது. அதனால வந்து நம்ம இயற்கையாகவே வந்து நம்ம அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து ரொம்ப கூட்டு ரொம்ப நட்பு நாடு. அமெரிக்காவுடைய ஏவல் மாதிரி தான் இஸ்ரேல். ஆனால் அப்படி இருந்து அமெரிக்கா நம்மளை பிடிக்காமல் இருந்தாலும், அமெரிக்கா நமக்கு எதிர்ப்பாக செயல்பட்டால் கூட இஸ்ரேல் நமக்கு வந்து எதிர்ப்பாக செயல்படாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்ம நம்பலாம். அது அது மாதிரி தான் இஸ்ரேல் இதுவரையிலும் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்தியாவும் வந்து இஸ்ரேலுக்கு எந்த காலத்துலேயும் வந்து எதிர்ப்பாக போயிடாது அப்படிங்கிறத இஸ்ரேலும் நம்பலாம். அந்த மாதிரியான அளவு அளவு தான் இந்தியாவும் இஸ்ரேலுடைய நட்பில் இருக்குது. இப்போ அது மாதிரியான ஒரு நேரத்தில் இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்கு, இந்த அயன்பீம் அப்படிங்கிற அந்த ஆயுதத்தை கண்டுபிடிச்சி இந்த லேசர் முறையை பத்து வருஷம் ஆராய்ச்சிக்கு பிறகு இப்போ வந்து இராணுவத்துக்கு ஒப்படைச்சிருக்கு. இது வந்து பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இனிமேல் வந்து அரபு நாட்டுடைய ஏவுகணை, அதாவது ஈரான், அந்த லெபனான், இது மாதிரியான நாடுகள்லேருந்து ஏவுகணை அங்கே போணுச்சு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து பஸ்பமாயிடும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த, அதாவது இஸ்ரேலியர்கள் எப்பொழுதுமே இந்த யூதர்கள் வந்து அனைத்து கண்டுபிடிப்புமே அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பெரிய அறிவாளிகள் அப்படிங்கிறது வந்து பல மத நூட்கள்லேயே இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு செய்தி வந்து இப்பொழுது அவர்களோட நடவடிக்கைகளில் வந்து உண்மைன்னு புலப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலியர்கள் இந்த வந்து அந்த கதிர்வீச்சு, அதாவது இந்த லேசர் கதிர்வீச்சு மூலமாக எல்லாத்தையும் பஸ்பமாக்கக்கூடிய, அதாவது தன் நாட்டுக்குள்ளே வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் பஸ்பமாக்கக்கூடிய ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் நம்ம இந்தியர்களாக வந்து நம்மளும் சந்தோஷப்படணும். ஏன் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொன்னால், அந்த அது நட்பு நாட்டுக்கு தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்தியாவுக்கு அந்த உடனே இந்தியா அக்ரிமெண்ட் போட்டுரும், வாங்கிரும். இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம் அது. ஏன் அப்படின்னு, இந்தியாவிலேயும் லேசர் ஆயுதங்கள்லாம் உலகத்தில் பல நாடுகளில் லேசர் ஆயுதம் இருக்குது. ஆனால் இவங்க இந்த இஸ்ரேல் கண்டுபிடிச்சதுக்கான அது மாதிரியான ஒரு முழு பலத்தை, முழு செயல்பாட்டில் இருக்க இயங்கக்கூடிய கதிர்வீச்சை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி எதிரி நாட்டுடைய விமானங்களையோ அல்லது எதிர்நாட்டிலேருந்து வரக்கூடிய விஷயங்களை அழிக்கிறதுக்கான முழு திறன் வாய்ந்த லேசர் கதிர்வீச்சு கொண்ட ஆயுதங்கள் எந்த நாட்டிலையும் இல்லை. ஆனால் இஸ்ரேல் வந்து முழுமையாக அதை வந்து முழுமைப்படுத்திட்டு இப்போ அது இந்தியாவுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து சைனாவோ அல்லது வந்து பாகிஸ்தானோ, பாகிஸ்தான் தான், சைனா வந்து ஒரு அணு ஆயுதத்தை வந்து வச்சுருந்தாலும் அது வந்து பயன்படுத்தக்கூடிய நாடு இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் நம்ம நம்பணும்.
அது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி போகிற நாடாக தான் இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் வந்து அவன் அழிவுக்குரிய நாடு. அதனால் எந்த நேரமும் வந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் வந்து அந்த மாதிரியான நாடு அப்படிங்கிறது நம்ம எல்லா மக்களுமே அச்ச இந்த போரில் கூட நம்ம அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்திடுமோன்னு சொல்லி நிறையா வந்து இந்தியர்கள் அச்சப்பட்டிருப்பாங்க. நிச்சயமாக அச்சப்பட வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத நாட்டுக்கிட்டே இருந்து நமக்கு எப்பொழுதும் அச்சுறுத்தல் இருக்குது, அணு ஆயுத அச்சுறுத்தல். இந்த மாதிரியான காலகட்டத்தில் இஸ்ரேல் வந்து நமக்கு லேசர், அந்த லேசர் அயன்பீம்ங்கிற அந்த லேசர் ஆயுதத்தை கொடுத்தா மிகப்பெரிய உதவியாக நமக்கு இருக்கும். இப்போ சவுதியும் பாகிஸ்தானும் அக்ரிமெண்ட்டு போட்டு அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்ட ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து நமக்கு ஒரு ஆஃபர் மாதிரி இஸ்ரேல் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறது வந்து நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தி. அணு ஆயுதத்தை வச்சு மிரட்டுறதுங்கிறது வந்து தொண்ணூறு சதவீதம் அது தடுக்கப்படுது. அதாவது அணு ஆயுதத்தால் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் தொண்ணூறு சதவீதம் இந்த அயன்பீம் அப்படிங்கிறதுனால தடுக்கப்படும். இது பயன்பாட்டுக்கு வந்த பிறகு தெரியும்னு சொல்லி ஆங்கில ஊடகங்கள்லாம் வந்து பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊடகங்களில் இதை அதிகமாக பேசலை. அதனால் வருங்காலத்தில் வந்து இனிமேல் இஸ்ரேலுக்குள்ள ஏவுகணை அல்லது விமானங்கள் தாக்குதலுக்கு போகும்போது இந்த அயன்பீமோட பயன்பாடு எப்படிங்கிறது தெரியும். அப்போ தான் இதோடைய முழு பலம் வந்து அதை அதோட முழு சக்தி வந்து உலகத்துக்கு இது தெரியப்படுத்தப்படும்னு நினைப்போம். நம்ம நாட்டுக்கு அது கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நிச்சயமாக விரும்புவோம். ஏன்னா இஸ்ரேல் நம்ம நாட்டுக்கு கொடுக்குது அப்படின்னு சொன்னால் சைனாவுடைய அச்சுறுத்தல்ல இருந்தும் பாகிஸ்தானுடைய அச்சுறுத்தல்ல இருந்தும் நமக்கு வந்து ஐம்பது சதவீத விடுதலை அப்படின்னு சொல்லணும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.